மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆலய தரிசனம் ஆன்ம முன்னேற்றம். ஆலயங்கள் தொழத் தொடங்கினால் ஒரு வார்த்தை சொல்லி அறிவுணர்த்த நல்லாசிரியன் கிடைப்பான் என்பது சான்றோர் வாக்கு. இந்த நல்ல சிந்தனையோடு இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். நலம் பெருக எந்நாட்டவர்க்கும் இறைவனாகிய சிவபெருமானின் திருத்தலங்கள் பல. அவற்றுள் அட்ட வீரங்கள் சிறப்பு. அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான வழுவூர் அருகே பண்டாரவாடை என்னும் இடத்தில் அமைந்திருக்கும் சுந்தரநாயகி உடனுறை கைலாசநாதர் திருக்கோயிலையே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கிறோம்.
எல்லாம் வல்ல இறைவன் அன்புமயமாய் அமர்ந்து அருள் பாலிக்கிறான். அன்புதான் சிவம், சிவமே அன்பு. அன்பால் அடியவரை ஆட்கொண்டு அருளும் சுந்தரநாயகி உடனுறை கைலாசநாத சுவாமி திருக்கோயில் மயிலாடுதுறை அருகே பண்டாரவாடை என்னும் ஊரில் அமைந்திருக்கிறது. சிவபெருமான் நிகழ்த்திய 8 வீரச் செயல்கள் நடந்த அட்ட வீரட்டங்களில் ஒன்றான வழுவூருக்கு அருகே இந்த திருக்கோயில் பழைய கம்பீரத்துடன் திகழ்கின்றது. இந்த பண்டாரவாடை முற்காலத்தில் பர்வதேசபுரம் என்று அழைக்கப்பட்டது. இத்தல வரலாறு வழுவூர் வீரட்டம் பற்றிய வடமொழி கதவுர மகாத்மியம் என்னும் நூலில் 17வது அத்தியாயத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது.
இந்த திருத்தலத்து இறைவனின் திருநாமம் கைலாசநாத சுவாமி. இந்த திருத்தலத்து இறைவியின் திருநாமம் சுந்தர நாயகி. பிச்சாடன மூர்த்தியாக வந்த இறைவனும் மோகினியாக வந்த திருமாலுமே இந்த கோயிலில் சிவலிங்க வடிவில் விளங்குகின்றனர். மலை போன்ற இறைவன் காட்சி தந்ததால் இந்த கோயில் மலைக்கோயிலாக, அதாவது மாடக் கோயிலாக கட்டப்பட்டுள்ளது.
பிச்சாடன மூர்த்தியாக வந்த இறைவனும் மோகினியாக வந்த திருமாலுமே இங்கு சிவலிங்க வடிவில் விளங்குகின்றனர். மலைக்கோயில் என்ற மாடக்கோயில் வடிவில் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. பர்வதேசபுரம் என்றும் இது அழைக்கப்படுகிறது.
கிழக்கு நோக்கிய சன்னதி உடைய இக்கோயிலின் கோபுர வாயிலில் மகா கணபதி, இடும்பன் சன்னதிகள் உள்ளன. கோயிலின் வடக்கே கிருதாபகர தீர்த்தம் உள்ளது.
இந்த மலைக்கோயிலின் மேலே ஞானஸ்கந்த மூர்த்தியாக பழனியாண்டவர், ஞான சிவயோக தட்சிணாமூர்த்தி, 8 திருக்கரங்களுடன் கூடிய துர்கா பரமேஸ்வரி, பிரதோஷ மகிமை பொருந்திய தர்மநந்தி ஆகியோர் எழுந்தருளி உள்ளனர். மலைக்கோயிலான இந்த மாடக் கோயிலில் அதிகாரநந்தி, ஸ்ரீதேவி, பூதேவி உடனாய சீனிவாச பெருமாள், விஸ்வசேனர், பட்டாபிஷேக கோலத்தில் சீதா லட்சுமண ராமச்சந்திரமூர்த்தி, ஆஞ்சநேயர், கருடன், துளசி மாடம், மேற்கு திசையில் வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர், வாயு மூலையில் மகாலட்சுமி, சண்டீசர், சனி மூலையில் பைரவர், சூரியன், நாகர், சனீஸ்வரன், துர்க்கை ஆகியோர் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார்கள். காவிரியின் தென்கரையில் தருமபுரம் என்னும் சிற்றூர். இங்கே அந்தணர் குலத்தில் தருமவான் என்னும் நச்சுமரம் குலத்துக்கும் இயல்புக்கும் தொடர்பில்லாமல் சுற்றி வந்தான். ஒரு ஐப்பசி மாதம் காவிரி துலா கட்டத்தில் 16 வயது நிரம்பிய வேட்டுவ குலப் பெண்ணை வழிமறித்து வலிய மணம் செய்து மதுவருந்தி புலால் உண்டு துன்புறுத்தி வந்தான். விளைவு தீராத நோயும் நரைத்திரை மூப்பும். மனம் திருந்தி இவ்வூரில் எழுந்தருளியிருக்கும் சுந்தர நாயகி உடனுரை கைலாசநாதரை போற்றி உய்வு பெற்றான். இதுவே இத்தல வரலாறு. இன்றும் இத்தலத்து இறைவனை வழிபட்டால் தீராத நோயும் வறுமையும் நீங்கும் என்று நம்புகின்றனர்.
alayam நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், கேட்க கேட்க செவி மணக்கும், உணர உணர உள்ளம் மணக்கும். அந்த வகையில் இனி இன்றைய பகுதியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்ப்போமா?
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அருணகிரிநாதருடைய பாடல்கள் மிகவும் பொருள் பொதிந்தவை. இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடலில் அவர் முருகப்பெருமானை பற்றி அவ்வளவாக சொல்லவில்லை. அவ்வளவாக என்ன, பாடலின் நிறைவு பகுதியில் போய் ஒரே ஒரு வரியில்தான் முருகனை சொல்லுகின்றார். அதற்கு முன்னால் ராமாயணம் மிகப்பெரிய அளவில், இன்னும் சொல்லப்போனால் ராமாயணம் முழுவதுமாகவே இப்பாடலில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பின்பகுதியில் இடம்பெற்றிருந்தாலும் முற்பகுதியில் அருணகிரிநாத சுவாமிகள் ஒரு மாபெரும் தகவலை சொல்லுகின்றார். இன்று மட்டுமல்ல, என்றென்றும் மக்கள் மனதில் பதிந்து அனுபவத்தில் கொண்டு வரப்பட வேண்டிய தகவல்கள் அவை. பாடலை பார்த்துவிட்டு பொருளை பார்க்கலாம். ஆலகால படப்பை மடப்பியர் ஈரவாளர வெற்றும் விழிச்சியர் யாவராயினும் நத்தி அழைப்பவர் தெருவோடே. ஆடி ஆடி நடப்பதோர் பிச்சியர் பேசி ஆசை கொடுத்து மருட்டிகள் ஆசை வீசி அணைக்கும் உலைச்சியர் பலரோடே. மாலை ஓதி விரித்து முடிப்பவர் சேலை தாழ நெகிழ்த்தரை சுற்றிகள் வாசம் வீசும் மனத்து மினிக்கைகள் உறவாலே. மாயை ஓடு விழுத்து அழுத்திகள் காமபோக வீணைக்குள் உனைப்பணி வாழ்வில்லாமல் மலச்சனத்தினில் உழல்வேனோ. மேலை வானூர் உரைத்த சரற்கொரு பாலனாகி உதித்தொர் முனிக்கொரு மேலை வானூர் உரைத்த சரற்கொரு பாலனாகி உதித்தொர் முனிக்கொரு வேள்வி காவல் நடத்திய கற்கொரு அடியாலே. மேவியே மிதிலை சிலை செற்று மின் மாது தோள் தழுவிப்பதி புக்கிட மேவியே மிதிலை சிலை செற்று மின் மாது தோள் தழுவிப்பதி புக்கிட வேறு தாய் அடவிக்குள் வீடு தப்பின் அவனோடே. ஞாலமாதொடு புக்கவனத்தினில் வாழும் வாலி படக்கணை தொட்டவன் ஞாலமாதொடு புக்கவனத்தினில் வாழும் வாலி படக்கணை தொட்டவன் நாடி ராவணனை செகுவித்தவன் மருகோனே. ஞான தேசிக சத்குரு உத்தம வேலவா நெருவை பதிவித்தக ஞான தேசிக சத்குரு உத்தம வேலவா நெருவை பதிவித்தக நாகமாமலை சொற்பதோர் நிற்பதோர் பெருமாளே. இந்த பாடலை பாடும் பொழுது ஒரு அந்த வேகம் சொல்கிறார்கள் அல்லவா, அவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய பாடல். இந்த பாடல்ல அவர் பாடலின் பின்பகுதியில் கடைசி வரியில் ஞானதேசிக சத்குரு உத்தம வேலவா நெருவைப்பதி வித்தக நாக மாமலை சொற்பதோர் நிற்பதோர் பெருமாளே சொற்பெற நிற்பது ஓர் பெருமாளே என்று ஒரு வரியில் அங்கே ஆறுமுகனை சொன்னாரே தவிர அதற்கு முன்னால் முழுவதுமாக பாடலின் பிற்பகுதியில் ராமாயணம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த அளவுக்கு ராமாயணத்தை அழகாகவும் எடுப்பாகவும் தொடுப்பாகவும் சுருக்கமாகவும் முழுவதுமாகவும் சொன்னவர்கள் யாருமே கிடையாது இவரை தவிர. மேலே வானோர் உரைத்த சரர்கொரு தேவர்கள் எல்லாம் ராவணனுடைய துயரம் தாங்க முடியாமல் அங்கே போய் அப்பா எங்களை கட்டி காப்பாற்று என்று வேண்டினார்கள் அல்லவா? அதை சொன்னவர் அந்த ராமாயணத்துல முக்கியமான நிகழ்வுகள் என்ன என்ன என்பதை சொல்லிக்கொண்டு வருகின்றார். அதை என்னென்ன நிகழ்வுகளை இவர் சொல்லியிருக்கிறார் என்பதை பார்த்தால் பாடலின் முற்பகுதிக்கான பொருள் தானே விளங்கிவிடும். ராவணனுடைய துயரத்திலிருந்து கட்டி காப்பாற்று தேவர்கள் வேண்டுகோள் விடுத்தாகிவிட்டது. தசரதனுக்கு குழந்தையாகி வந்து அவதாரம் செய்தாகிவிட்டது. அகலிகை சாப விமோசனத்தை கற்குரு அடியாலே என்று சொல்கின்றார். காரணம், அகலிகை தேவேந்திரன் பெண்ணாசை என்ன விளைவு என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அதை சொன்னவர் ஞாலமாதொடு புக்கவனத்தில் பூமாதேவியின் மகளான சீதாதேவியோடு தம்பியோடு காட்டிற்கு வந்த அவர் என்னென்ன செய்தார் என்பதை இங்கே அருணகிரிநாதர் விளக்கும் பொழுது, வாலி படக்கணை தொட்டவன் தேவேந்திரன் எவ்வளவு தவறு செய்தான் பெண்ணாசையால் என்று பார்த்தோம். வாலி தம்பி மனைவியை தன் மனைவியாக எண்ணினவன், அதனால வாழும் வாலி படக்கணை தொட்டவன், அங்கேயும் பெண்ணாசையின் விளைவாக தவறுகளை செய்த வாலி அழிக்கப்பட்டான் என்று அந்த தகவலையும் சொல்லிக் கொண்டு வந்தார். நாடி ராவணனை செகுவித்தவன், ராவணன் தலை சிறந்த வீரன், ஈடு இணையும் சொல்ல முடியாது, உத்தமமான பக்தன், அதுவும் சரி, வேதங்களில் கரை கண்டவன், கலைகளில் கரை கண்டவன், கற்புக்கரசியான மண்டோதரியின் கணவன் எல்லாம் இருந்தும் மாற்றான் மனைவியான சீதாதேவி மேல் அவன் புத்தி போனதல்லவா? வள்ளுவர் வள்ளுவர் ஏழே ஏழு சீரல சொல்றார். உலகத்துல யார் சொல்ல போகிறார்கள் இப்படி? எனை துணையராயினும் என்னாம் தினை துணையும் தேரான் பிறங்கில் புகழ். இதற்கு விளக்க உரைதான் ராமாயணம் என்பது. அதனாலதான் நாடி ராவணனை செகுவித்தவன் மருகோனே என்று சொன்னார். அப்பா, அப்படி பெண்ணாசையால் என்னென்ன விளைவுகள் உண்டானதோ அவ்வளவையும் நீக்கியவர் உன்னுடைய மாமனான அந்த மகாவிஷ்ணு, அதாவது ராமச்சந்திரமூர்த்தி. அப்படிப்பட்ட அவருடைய மருமகனான நீ என் உள்ளத்திலும் அந்த பெண்ணாசை என்பது இடம் பெறாமல், பெண் ஆவல் வேற, அதாவது பற்று வேற, பெண் ஆசை வேற. அடியேன் மனைவி மேல் அடியேனுக்குள்ளது பற்றுதல், அதே மாற்றான் மனைவி மேல் எனக்கு இருக்கக்கூடியது பற்றுதல் அல்ல, ஆசை ஆசை. அதனால்தான் ஞான தேசிகா சத்குரு உத்தம அப்பா, தெளிவான ஒரு நல்லறிவை தரக்கூடிய குருநாதா, எனக்கு நல்லதை சொல் என்று சொன்ன இவர்தான் பெண் ஆசை என்பது என்ன என்ன என்பதை பாடலின் முற்பகுதியில் விரிவாகவே சொல்லி, அப்படிப்பட்ட அந்த பெண் ஆசையில் நான் விழுந்து அழியக்கூடாது. இது அடிக்கடி அருணகிரிநாதர் சொல்ல காரணம் ஏற்கனவே விரிவாக பார்த்தோம். இதன் காரணமாக 15வது நூற்றாண்டு மட்டுமல்ல, அப்பொழுதெல்லாம் ஆண்டு கொண்டிருந்த அரசர்கள் இதில் ஈடுபட்டதன் காரணமாக 2-3 மனைவியர், அந்த ராஜா போனதுக்கு அப்புறம் யாருடைய மகனுக்கு அரசாட்சி என்பது பெரிய பிரச்சனையாக போய் ஒவ்வொருவருடைய மகனும் ஒவ்வொரு குழுவை சேர்த்து கொண்டு எனக்குத்தான் என்று அவர்களுக்குள்ளேயே போரிட்டதன் விளைவாக அயலான் நுழைந்தான், நாடு சிதை உண்டு போனது, சிறையுண்டு போனது. இதன் காரணமாகத்தான் இன்னைக்கு ராஜாலாம் இல்லையே என்று கேட்க வேண்டாம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர். நாமும் நம் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அந்த தவறில் ஈடுபடக்கூடாது. அதன் காரணமாகத்தான் அருணகிரிநாதர் அடிக்கடி இந்த வேண்டுகோளை பலவிதமான முறைகளிலும் வைக்கிறார். ஆறுமுக வள்ளல் நம் அனைவருடைய உள்ளத்திலும் இருந்து கொண்டு, அதே போல அந்த அகலிகை விஷயத்தில் பார்த்தோம், வாலி பார்த்தோம், ராவணனை பார்த்தோம். இப்படிப்பட்ட தவறுகள் நம் உள்ளங்களிலும் வாழ்க்கையிலும் இடம்பெறாமல் நமக்கும் நல்வழி காட்டி குருநாதராக இருந்து அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டுவோம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? இது உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கும், பரவசப்படுத்தி இருக்கும் மற்றும் புதிய செய்திகளை உங்கள் முன் வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.